Welcome to TAF ICE Institute of Central Exams. I am Dinesh from Cuddalore branch. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் SSC GD அப்புறமேட்டு RRB group டிக்கு வந்து வேக்கன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அப்கமிங் 2026ல் வந்து SSC GDக்கு வந்து 25,000 ப்ளஸ் வேக்கன்சியும் RRB group டிக்கு வந்து 22,000 ப்ளஸ் வேக்கன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எப்போனா 2026ல் இந்த எக்ஸாம்லாம் வரப்போகுது. சரிங்களா? நம்ம தமிழகத்தை சார்ந்த மக்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நிறைய இப்போ வந்து அதிகமாக போட்டி போட்டுட்ருக்காங்க. பட் ஆனால் 2027க்கு அப்புறம் எஸ்எஸ்சிலேருந்தும் சரி ஆர்ஆர்பிலேருந்தும் சரி எந்த ஒரு வேக்கன்சியும் இனிமேட்டு வரப்போகிறது இல்லை. இப்படிலாம் நான் சொன்னேன்னா நினைப்பீங்க, என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படின்னு நினைப்பீங்கல்ல. இதுதான் நம்ம யூடியூப் ஸ்டாட்டிக் ஜிகே சீரீஸோட டாபிக்கு. இனிமே டெய்லி ஈவினிங் 6 PM வந்து நம்ம டேப் ஐஸில் ஸ்டாட்டிக் ஜிகேக்குன்னு சொல்லிட்டு டெய்லியும் ஷார்ட்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். சரிங்களா சார்? அப்போ நீங்கள் 2027க்கு மேலே எந்த ஒரு எக்ஸாம் வராதுன்னு சொன்னீங்களே சார், அது என்ன சார் உண்மையாக இப்போ உருட்டான்னு கேட்டால் அது உருட்டு தான். சரிங்களா? அது அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எப்பயுமே வந்து வேக்கன்சி வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணணும்னா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் வந்து எந்த டாபிக் வந்து ரொம்ப அட்மோஸ்ட் டாபிக்னு பார்த்தா ஸ்டாட்டிக் ஜிகே வந்து ஒரு இன்னெவிட்டபிள் ஒரு டாப்பிக்காக இருக்குது. சரிங்களா? அதை நம்ம எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும், எந்த மாதிரி அப்ரோச் பண்ணக்கூடாது, எதுலேருந்து அதிகமாக கொஷின் கேட்பாங்க, எந்த ஸ்டேட்லேருந்து அதிகமாக கொஷின் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி நம்ம இந்த ஷார்ட்ஸில் வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். ஓகேங்களா? ஃபர்தராக டிலே இல்லாமல் நம்ம ஸ்டாட்டிக் ஜிகே டாப்பிக்கை எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஸ்டாட்டிக் ஜிகேல ஒரு 5 முக்கியமான டாபிக் இருக்கு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து டான்ஸ், அடுத்தது மியூசிக், அடுத்தது ஸ்போர்ட்ஸ். சார் இது கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்பாங்கல்ல சார் அப்படின்னு கேட்டா இதை கரண்ட் அஃபேர்ஸ்லையும் கேட்பாங்க, ஸ்டாட்டிக்காவும் கேட்பாங்க. சரிங்களா? அது எப்படின்னா நான் வந்து ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணும்போது எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது இந்த ரெண்டுத்துல இருக்கிற ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ், அடுத்தது ஃபெஸ்டிவல்ஸ். இந்த ஃபெஸ்டிவல்ஸ் வந்து எப்படி பிரியும்னா ஸ்டேட்ஸுக்கும் பிரியும், அதாவது இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் இருக்கும், ஆனா அது இந்தியா ஃபுல்லா இருக்காது. இப்ப தீபாவளின்னு பார்த்தா இந்தியா ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேட்ஸுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபையான ஃபெஸ்டிவல் இருக்கும், நேஷனலுக்கு ஒரு ஓவரால் ஃபெஸ்டிவல் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தனித்தனியா பிரியும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஃபெஸ்டிவல்ல வந்து ஸ்டேட்ஸுக்குன்னு பார்க்கும்போது ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு இருக்கு, அதாவது அறுவடை திருநாள்னு இருக்கு. சரிங்களா? அறுவடை திருநாள்னு ஒரு ஃபெஸ்டிவல் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா நியூ இயர் ஃபெஸ்டிவல்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? புத்தாண்டு ஃபெஸ்டிவல்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? இது வந்து முக்கியமான நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒரு முக்கியமான டாபிக். சரிங்களா? அதாவது இந்த 5 டாபிக். இதை தாண்டி என்னென்ன இருக்கும்? டெம்பிள்ஸ் கேட்கலாம். சரிங்களா? இதை தாண்டினா டெம்பிள்ஸ் கேட்கலாம். அடுத்தது பார்த்தா நேஷனல் பார்க்கு அண்டு சாங்சுரிஸ் கேட்கலாம். நேஷனல் பார்க் அண்ட் சாங்சுரிஸ் கேட்கலாம். அடுத்தது பார்த்தா இந்த இப்ப பாருங்க LBWனா எந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து இப்ப ஃபுட்பால்னு பார்த்தா ஒரு டேர்ம்ஸ், சர்டன் டேர்ம்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து எந்தெந்த ஸ்போர்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்து கேட்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. அடுத்தது வந்து நம்ம இந்தியாவிலே அட்மோஸ்ட், அதாவது வேர்ல்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட், இந்தியால ஃபர்ஸ்ட், இல்ல இந்தியால இதுதான் வந்து இந்தியால ஃபர்ஸ்ட் பண்ணவங்க இவங்க தான், வேர்ல்டுலே ஃபர்ஸ்ட் பண்ணவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் தெரியுமா? இந்த மாதிரி first in the world, first in India, இந்த மாதிரி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஏதாச்சும் சரிங்களா, இப்ப பேர்ட்ஸ் சரிங்களா, இந்த பேர்ட்ஸ் வந்து எங்க இருந்து, அதாவது எந்த கண்டத்துல இருந்து நம்ம இந்தியாவுக்கு வருது சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம இந்தியால எந்தெந்த லேக் இருக்கு, எந்தெந்த ஊர்ல என்னென்ன லேக் இருக்கு. அப்புறமேட்டு இப்ப நம்ம ராஜஸ்தான்ல பார்க்கும்போது சாம்பார் லேக் இருக்கு சரிங்களா. இப்ப அந்த சாம்பார் லேக்கு ராஜஸ்தான் கவர்மெண்ட் ஒரு ஃபெஸ்டிவலே கொண்டாடுறாங்க, சாம்பார் ஃபெஸ்டிவல்லாம். அந்த ஃபெஸ்டிவல் எது கொண்டாடுறாங்க, இது மாதிரி சாம்பார் லேக்னு ஒரு லேக் இருக்கு. அங்க வந்து அந்த லேக் வந்து உப்பு நீர் ஏரி தான் அது சரிங்களா. அது வந்து அப்படியே அந்த வெய்ய காலத்துல தரையில வந்து சப்மர்ஜ் ஆகி ஒரு மாதிரி வெய்ய வந்து படும்போது கிறிஸ்டல் ஷேப்ல வந்து ஜொலிக்கும் சரிங்களா. நிறைய ஷூட்டிங் வந்து முதல்ல வெளிநாட்டுல போய் எடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த இடத்த பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னா நிறைய ஷூட்டிங் இங்கே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த ஸ்டேட் வந்து டூரிசம், இந்த சாம்பார் லேக்னு ஒண்ணு இருக்கு, அதை வந்து டூரிசம் வந்து என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனாலதான் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது தெரிஞ்சுது சரிங்களா. இந்த மாதிரி நிறைய வந்து கேட்பாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி இடம் இருக்கு. இப்ப ராஜஸ்தான் சொன்ன மாதிரி சாம்பார் லேக் இருக்கு. அந்த சாம்பார் லேக்ல வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் என்னன்னா சாம்பார் ஃபெஸ்டிவல் சொல்லுவாங்க.
சாம்பார் ஃபெஸ்ட்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக்லாம் இருக்கு. அதாவது நம்புற மாதிரியும் இருக்கும், நம்ப முடியாத மாதிரியும் இருக்கும். அதனால தான் நம்ம டாபிக்கே என்னன்னா என்னென்ன சொல்றான் பாருங்க அப்படின்னு சொல்றதுதான். சரிங்களா? அது நம்பினா, அதாவது நம்பினாதான் சோறு கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப நீங்க நம்புறீங்களா நம்பலன்னு கேட்பாங்க. அதே மாதிரி இதெல்லாம் நம்ம படிச்சாதான் நம்மளுக்கு மார்க் கிடைக்கும். அதாவது நம்பிதான் ஆகணும், எடுத்துதான் ஆகணும், படிச்சுதான் ஆகணும். சரிங்களா? அதனால இந்த டாபிக்லாம் வந்து ரொம்ப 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 முக்கியமான டாபிக். நம்ம இந்த ஸ்டாட்டிக் ஜிகே டாப்பிக்கை வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஷார்ட்ஸ்ன்ற கணக்கில் வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். சரிங்களா? எப்படின்னா இப்போ டான்சஸ்ன்னு பார்க்கும்போது என்னன்னா, இப்போ டான்சஸ் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சது, எங்கே வந்து ஆரிஜின் ஆச்சு, இப்போ நாட்டிய சாஸ்திரா வந்து யார் எழுதுனது, பாரத் முனி எழுதினாரு. சரிங்களா? இந்த மாதிரி ஆரிஜின்லேருந்து அந்த டான்சஸ் கிளாசிக்கல் டான்சஸாக இருந்தாலும் சரி, ஃபோக் டான்சஸாக இருந்தாலும் சரி, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், டான்சஸ்லேயே வந்து கிளாசிக்கல் டான்சஸ்ன்னு இருக்கு, பாரம்பரிய நடனம், அப்புறமேட்டு ஃபோக் டான்ஸ்னு இருக்கு. சரிங்களா? இது வந்து கிளாசிக்கல் டான்சஸ் வந்து நம்மளுக்கு கம்மி தான். ஓகேங்களா? ஆனா ஃபோக் டான்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து அதிகமா இருக்கும். சரிங்களா? எப்பயுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ஃபோக் டான்ஸ் தான் என்ன பண்ணுவாங்க, ஃபோக்கஸ் பண்ணுவாங்களே. சரிங்களா? சாவ் இப்போ வந்து ரீசெண்டா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் வந்து சாவ் டான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனா நம்மள கிளாசிக்கல் டான்சஸ்லாம் வந்து அங்கீகரிக்கிறது யாருன்னா இந்த சங்கீத் நாடக் அகாடமி வந்து அங்கீகரிப்பாங்க. ஆனா இந்த சாவு டான்ஸை வந்து இவங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கவே இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் வந்து எந்த நடனத்தை வந்து பரிந்துரைச்சாங்க, அது வந்து சங்கீத நாடக அகாடமி வந்து எதனால ஏத்துக்கல, இல்லை எந்த நடனத்தை வந்து ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப அதுக்கு ஆன்சர் என்னப்பா, சாவு தான். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நிறைய இருக்கும் இந்த ஸ்டாட்டிக் ஜிகேல. இந்த மாதிரி அதிகமாக பார்த்துட்டு போனால் நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டான்சஸ் பார்த்துடலாம், அடுத்தது மியூசிக்ஸ் பார்த்துடலாம், அடுத்தது ஃபெஸ்டிவல்ஸ் பார்த்துடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் டெம்பிள்ஸ், நேஷனல் பார்க், இந்த ஃபேமஸ் பர்சனாலிட்டி இருக்குல்ல, இப்போ மியூசிக்ல வந்து ஃபேமஸ் பர்சனாலிட்டி இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் டான்சஸ்ல ஃபேமஸ் பர்சனாலிட்டி இருப்பாங்க. சரிங்களா? அப்ப நம்ம டான்சஸ் பார்க்கும்போது டான்சஸ் கூட யார் யாரு இந்த ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ், மியூசிக்ல யார் யார் ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது கூட வந்து அலாங் சைடு நம்ம பார்த்துட்டோம்னா உங்களுக்கு நோட்ஸ் எடுக்கவும் ஈஸியா இருக்கும், மெமரி பண்ணவும் ஈஸியா இருக்கும். சரிங்களா? அப்ப நம்ம அப்கமிங்ல வரக்கூடிய இந்த SSC மற்றும் RRB தேர்வுக்கு வந்து ஸ்டாட்டிக் ஜிகேல நம்ம ஃபுல் மார்க்ஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். அது அந்த மாதிரி தான் நம்மளுக்கு என்னது, நம்ம ஷார்ட்ஸ் வந்து நம்ம எடுத்துட்டு போக போறோம். ஓகேங்களா? இது வந்து ஷார்ட்ஸாகவும் வரும், இல்லாட்டினா ஒரு ஃபுல் வீடியோ இருக்கு, இந்த டாபிக் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு, இது வந்து ஷார்ட் கட்ஸோட நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு ஃபுல் வீடியோவுமே இருக்கும். சரிங்களா? இனிமேல் தினைக்குமே வந்து ஈவினிங் 6 o'clock வந்து நம்மளுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் ஆகிடும். அதனால நம்ம டேஃப் ஐஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து இனிமேட்டு வரக்கூடிய எஸ்எஸ்சி மற்றும் ஆர்ஆர்பியோட எக்ஸாம்ஸ்ல ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக்ல ஃபுல் மார்க்ஸ் வந்து நம்ம எடுத்தே ஆகணும். இப்போ திரும்பவும் நான் ரிமெம்பர் பண்றேன், நம்மளோட சீரீஸோட பேர் என்னப்பா? என்னென்ன சொல்றான் பாருங்க. இதுதான் நம்ம சீரீஸோட நேமே. சரிங்களா? அதனால தினைக்கும் நான் ஒன்றும் மீட் பண்றேன், நீங்களும் வந்து தினைக்கும் என்னை மீட் பண்ணுங்க. நம்ம வந்து சேர்ந்தே வந்து ஸ்டாட்டிக் ஜிகே வந்து கத்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.